First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ்ஐ எதிர்பார்க்கும் அதிமுக சீனியர்கள், தொண்டர்கள், இதுதான் இன்னைக்கு நிலவரம். எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்க மறுக்கும் தொண்டர்கள், நிர்வாகிகள் கூட அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய அவருக்கு நம்பிக்கையானவர்கள் கூட இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்க கொஞ்சம் மறுக்கிறார்கள், கொஞ்சம் ஏற்கிறார்கள். ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்க்கிறது குறைவாக இருக்கிறது, ஏற்கிறது வரவேற்பு வந்து அதிகமாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் இருந்தால் ஏதாவது இரட்டை தலைமை, அதாவது ஒற்றை தலைமைங்கிறது பிரச்சனை, இரட்டை தலைமை இருந்தால் எப்படியாவது நம்ம அதிமுக ஒற்றுமையோடு இருக்கும், நம்ம சண்டை நமக்குள்ளே பேசிக்கலாமா, அதிமுக ஒரு வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே நம்ம அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம், சண்டை போட்டுக்கலாம், இது ஊர் உலகம் தெரிஞ்சிற மாதிரி அசிங்கமாக நம்ம பண்ணக்கூடாது, அதிமுகவினுடைய ஒற்றுமையை பலப்படுத்தணும் அப்படின்னு நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரிய டாக்கு வந்து போகுது. ஆனால் வெளிப்படையாக அவர்களால் பேச முடியல. அதனுடைய பேச்சினுடைய வெளிப்பாடு தான் KP முனிசாமியும் சரி, திண்டுக்கல் சீனிவாசனும் சரி, தங்கமணி, வேலுமணி, இப்படி பல மணிகள் வந்து அவங்க கருத்துக்களை கொஞ்சமாக இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு இது எரிச்சல் ஊட்டுற வகையில் இருக்கிறது. தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கிறது. நம்ம வர தேர்தலில் 2026 நம்ம ஜெயிக்கலைன்னா நாங்கள் அதிமுகவில் இருக்கிறது கேவலம், அசிங்கங்க, எனக்கு என்னங்க பண்ணுறீங்க நீங்கள் தலைமையில், எங்களுக்கு ஓட்டு யாருக்கு போடுறது, யார் தலைமை, யார் வேட்பாளர், யார், என்ன பண்ண போகிறீங்க, பல மாவட்டங்களில் பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற செய்திகள் வருது, என்னதான் பண்ணுறீங்க அப்படிங்கிற கொந்தளிக்கக்கூடிய வகையில் குழப்பத்தில் தொண்டர்கள். ஒரு பக்கம் நிர்வாகிகளுடைய மனசில் என்ன பண்ணுறது, நம்ம பாஜக கூட்டணியில் இருந்துட்டோம், மீண்டும் நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம பாஜக கூட்டணியில் மீண்டும் வச்சிடலாம்பா, எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது நம்ம கன்வின்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து நம்மளை வந்து ஓரம் கட்டிட்டாங்கன்னா 2026 தேர்தலில் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மீண்டும் யார் தலைமை ஏற்கிறது, யார் தலைமை வலுவாக கொண்டு வருவது. ஏற்கனவே இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து புதிய கட்சி தொடங்கி வலுவாக கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேலே ஓட்டை வந்து ஆரம்பத்தில் வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குது ஓட்டு, நம்ம யாரை வந்து நம்முடைய ஓட்டு பேங்கே வந்து பெரிய அளவில் மைனஸாக இருக்கிறது. 20% ஓட்டு வங்கி வச்சுக்கிட்டு எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்? யாராவது கூட்டணி வைக்கினா கூட கூட்டணிக்கு வரமாட்டிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு, அவருடைய அந்த அதிகார தோரணை, இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு யாரும் வரமாட்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இல்லை, அதிமுகங்கிறது எவ்வளோ பெரிய இயக்கம், எவ்வளோ பெரிய மாபெரும் கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களும் சரி இருந்த காலகட்டத்தில் அதிமுகவை சீண்டி பார்க்கிறதுக்கு யோசிக்கக்கூடிய கட்சிகள் இருந்த இந்த சூழலில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் இருந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லை, அதிமுகவை கூட அழிவு நிலைக்கும் ஒரு பெரிய சரிவு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய காரணமாக மாறி இருக்கிறது எடப்பாடி பழனிசாமியால் தான் அப்படின்னு நான் சொல்லுங்க. அதிமுகனுடைய உண்மை தொண்டர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு வேதனையான விஷயம். இது எப்படிங்க உங்களுக்கு வேதனையான விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறவங்க கேட்கலாம். இதானங்க உண்மை நிலவரம். நீங்களே மனசை தொட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் உங்களுடைய கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி வேணும், ஓ பன்னீர்செல்வம் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அதிமுகவில் ரெண்டு பேரும் எடப்பாடி ஓ பன்னீர்செல்வம் சரி எடப்பாடியும் சரி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து அதிமுக வலுவாக இருந்து வலுவான இயக்கமாக இருந்து தலைவர்கள் என்ன நினைத்தார்களோ, எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அவர்களும் என்ன நினைத்தார்களோ, எப்படி கட்டுக்கோப்போ ஒரு பெரிய கோட்டையாக வைத்திருந்தார்களோ அப்படி இருந்து இந்த அதிமுகவை இன்னைக்கு சரிவு நிலையில் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சு நம்ம ஒரு இடத்துக்கு வரணும், கட்சி நம்ம ஆட்சி மீண்டும் பிடிக்கணுங்கிறது நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறீங்க தானே? அந்த நினைக்கிறது உண்மையாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் விரும்புங்க, விரும்பாகாட்டி போங்க. ஓ பன்னீர்செல்வத்தை விரும்புங்க, விரும்பாகாட்டி போங்க. ஆனால் கட்சி வலுவாக இருக்கணும், ஆட்சி பிடிக்கணும், மீண்டும் முதலமைச்சராக அதிமுக தான் அதனுடைய முக்கிய பொறுப்பாளர் தான் முதலமைச்சராக வரணுங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்கல்ல? அப்போ கட்சி ஒன்றிணையணுமா இல்லையா, பலப்படுத்தணுமா இல்லையா? இந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்தால் மட்டும்தான், கட்சி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் மெகா கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கட்சியுடைய மூத்த தலைவர்களுடைய ஆலோசனையை ஒரு கணமாவது எடப்பாடி பழனிசாமி கேட்கணும். கட்சி அதிமுக வலுவாக இருக்கிறது மட்டுமில்லை, மெகா கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஒரு பக்கம் விசிகாவை கொண்டு வரணும், தவெகவை கொண்டு வரணும், நாம் தமிழர் கட்சியை கொண்டு வரணும், பாஜக எல்லாரும் இணைந்து பாஜக கூட்டணியில் வைத்தால் அதிமுக ஜெயிக்கணும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார். துணை முதலமைச்சர் யார் ஆகணுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய கவலை கிடையாது. அது நிர்மலா சீதாராமன் ஆக போகிறாங்களா, இல்லை அண்ணாமலை ஆக போகிறாங்களா? ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் மெகா கூட்டணி வைத்தால் ஒருவேளை விஜய் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவாராங்கிறதெல்லாம் அடுத்த கட்டது. ஆனால் முதலமைச்சருங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கின்ற போது இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தானே எடப்பாடி பழனிசாமிக்கு. எப்படி எதுவாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒன்றிணைக்காமல் கூட்டணி வைத்தால் நிச்சயமாக அதிமுகவிற்கு பின்னடைவு தான். இது நிதர்சனமான உண்மை. எப்படி வந்து எதிர்கொள்ள போகிறார் எடப்பாடி பழனிசாமி? எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல டீல் போடுறாங்க. 80 சீட்டு, 90 சீட்டு, 85, 60 சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசுகிறாங்க. 400 கோடி, 500 கோடி அப்படின்னு. இதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசிக்கிறாரு. கடைசி நேரத்தில் எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்லப்போ வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரவேற்பதற்கோ ஆலோசனை கொடுப்பதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்ட நினைக்கிற சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆதரவோடு இருப்பார்களா? ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி, எடப்பாடி பழனிசாமி அனைவரும் அனைத்து மூத்த அதிமுக தலைவர்களும் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அரசியல் வியூகங்களில் தோல்வியுற்றால் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும். அதிமுக படுதோல்வி அடைந்தால் அதிமுக எங்கே இருக்குதுன்னு மிகப்பெரிய கஷ்டமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எந்த அதிமுக உண்மை தொண்டனும் ஏற்க மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி எப்படி அதிமுகனுடைய தொண்டர்களுடைய நம்பிக்கையாக இருக்க போகிறாரா, நம்பிக்கை இழந்த மனிதராக மாறப்போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிந்த அளவிற்கு முயற்சி செய்வார். ஆனால் கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் உள்ளே வருவதற்கு பல சுணக்கங்கள், பல தயக்கங்கள் காட்டுவது எதனால் அப்படிங்கிறதா எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாத புதிராக இருக்கிறது. அந்த புரியாத புதிரை உடைத்தால், எடப்பாடி பழனிசாமி நம்பி மற்ற கட்சிகள் கூட்டணி வைக்க வந்தால் அதிமுக மீண்டும் 2026இல் ஜெயிக்கும். இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் தப்பு கணக்காக போய்விட்டால் அதிமுக 2026இல் கேள்விக்குறியாக மாறிவிடும். இதுதான் நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.